பாது பிரணத ரக்ஷாயாம் விளம்பம் அசஹன்னிவ சதா பஞ்சாயுதீம் பிப்ரத் சன ஸ்ரீரங்க நாயகா. திருவரங்கநாதன் எப்போதும் சங்க சக்கரங்களை தரித்து கொண்டு காட்சி அளிக்கிறார். என்னுடைய பக்தர்களுக்கு எந்த காலத்தில் எந்த ஒரு துன்பம் தடங்கல் ஏற்பட்டாலும் அவர்களை ரட்சிப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். கால தாமதத்தை ஒரு நாளும் நான் பொறுக்க மாட்டேன். அவர்கள் அழைத்த மாத்திரத்தில் ஓடோடி வந்து ரட்சிப்பேன் என்று பகவான் நிற்கும் நிலை தோரணையே நமக்கு காட்டிக் கொடுக்கிறது. அப்படி நம்மை ரட்சிப்பதற்காக எத்தனையோ திவ்யதேசங்களில் பகவான் கோவில் கொண்டு இருக்கிறார். ஆனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, அவர் நம்மை காப்பது எப்படி தேவையானதோ அதேபோல் அந்த பகவானை நாம் ரட்சிப்பதென்பதும் மிகவும் முக்கியமானது. கோவில்களெல்லாம் தாங்களாக இயங்கிவிடும். நாம் வேண்டிய போது போய் தரிசித்து வந்தால் மட்டும் போதும். அங்கு கைங்கரியத்துக்கு நாம் செல்ல வேண்டாம். அங்கு எப்படி வருமானம், என்னென்ன உற்சவங்கள் எப்படி நடக்கின்றன, அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம் என்று மெத்தனமாக இருந்தோம் என்றால் இன்னும் அந்த பெருமானுடைய பெருமையை நாம் புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் பொருள். ஆகையால் திவ்யதேசங்கள் நம்மை ரட்சிக்கின்றன, பதிலுக்கு நாமும் அந்த திவ்யதேசங்களை ரட்சித்துக் கொடுக்க வேண்டும். இதை நம்முடைய ஆச்சாரியர்கள் பல இடங்களிலே காட்டிக் கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு ஒரு முக்கியமான சான்றுதான் திருவரங்கத்தில் 14வது நூற்றாண்டில் நடைபெற்ற ஒரு கலாபம், ஒரு கலகம். அந்த சமயத்தில் சிலருடைய படையெடுப்பின் காரணமாக திருவரங்கநாதனே திருவரங்கத்தில் இருக்க முடியாத நிலை ஏற்பட்டது. 48 ஆண்டுகளுக்கு உற்சவமூர்த்தியான நம்பெருமாளும் தன்னுடைய உபய நாச்சிமார்கள் ஸ்ரீதேவி பூதேவி நாச்சிமார்களோடு சேர்ந்து திருவரங்கத்தை விட்டு வெளியேறி ஆங்காங்கு சுற்றி திரிந்து காட்டிலும் மேட்டிலும் மலையிலும் வாழ்ந்துவிட்டு திரும்பவும் வந்து தன்னுடைய திருவரங்கத்தை அடைந்தார். அப்போது எத்தனையோ மக்கள், எத்தனையோ ஆச்சாரியர்கள் அந்த பெருமானை ரட்சிப்பதற்காக தங்கள் உயிர்களையே கொடுத்தார்கள், தங்கள் சொத்தை இழந்தார்கள். ஆனால் பகவான் காக்கப்பட்டால் போதும் என்கிற உறுதியோடு இருந்தார்கள். அந்த கதையை நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய தியாகம், அவர்களுடைய மன நினைப்பையும் நினைத்தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த பெருமான் எவ்வளவு உயர்ந்தவர், நமக்காக எத்தனை இன்னல்களை தாண்டி இன்றும் நின்று கொண்டிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கதையெல்லாம் துவங்கியது 1323வது ஆண்டு. அந்த ஆண்டில் தான் வடக்கிலிருந்து சிலர் படையெடுத்து தெற்கு நோக்கி வரத் தொடங்கினார்கள். படையெடுப்பு நடக்கப் போகிறது என்று முன்னமே தெரிந்து விட்டது. அப்போது பகவானிடத்துல ஒரு பிரார்த்தனை வைத்து, சீட்டு போட்டு பார்ப்பதுன்னு இன்றைக்கும் சொல்லுகிறோம் இல்லையோ, அதை போல திருவரங்கநாதனுடைய உள்ள கருத்து என்ன? படையெடுப்பு வருகிறதே, நாம இங்கேயே இருப்போமா அல்லது ஊரை விட்டு வெளியே செல்ல வேண்டுமா என்று சீட்டு போட்டு பார்த்தார்கள். பகவானுடைய ஆணை அப்போது அங்கேயே இருந்து விடலாம் என்று சீட்டுல வந்தது. சரின்னு இவர்களும் விட்டுவிட்டு அடுத்து தொடர்ந்து உற்சவங்களை நடத்த தொடங்கினார்கள். அதற்கு பிறகு பங்குனி மாசம் வந்தது. 1323வது ஆண்டு பங்குனி மாசத்துல பிரம்மோற்சவம் பெரிய உற்சவத்தை பத்தி பார்த்தோமே, அதனுடைய 8வது நாள் அன்றைக்கு பன்றியாழ்வான் சந்நிதி என்று காவிரி கரையிலே அந்த காலத்துல ஒரு வராக பெருமாள் சந்நிதி இருந்தது. அந்த சந்நிதிக்கு பகவான் சென்றிருக்கிறார். அங்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்களும் கூடியிருந்தார்கள். அந்த சமயத்தில் தான் செய்தி வந்தது அதிர்ச்சியாக, அந்த படை சமயபுரம் வரை வந்துவிட்டது. சமயபுரம்னு இன்னைக்கு சொல்லுகிறோமே, அதுவரை படை வந்துவிட்டது, அந்நியர்களுடைய படை. இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ளே திருவரங்கத்தை வந்து அடைந்து தாக்கி விடுவார்கள் என்று செய்தி வந்தவுடனே அனைவரும் பயந்து போனார்கள். பெருமானை முதலில் ரட்சிக்க வேண்டும், நமக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லை, இந்த பெருமானுக்கு எந்த துன்பமும் வரக்கூடாது என்று முடிவெடுத்து ஒரு சிலர், அந்த காலத்துல வாழ்ந்தவர் முதலியாண்டானுடைய வம்சத்துல வந்த சிலர் கோவில் நிர்வாகத்தை பார்த்து வந்தார்கள். அதே போல பிள்ளை உலகாரியன் என்று கடந்த பகுதியில சொன்னேனே, அவர் அந்த சமயத்தில் ரொம்ப உயர்ந்த ஒரு ஆச்சாரியனாக வாழ்ந்து வந்தார். அவருடைய தலைமையில் குழு குழுக்களாக பிரிந்து கொண்டு ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு பொறுப்பை பிரித்து கொடுத்தார். முதல்ல மூலவர் பெரிய பெருமாளை ரட்சிக்க வேண்டும் அல்லவா? எப்படி ரட்சிப்பது? மூலவர் என்ன எடுத்துக்கொண்டு எங்கானு செல்லவா முடியும்? அதனால் நல்ல கருங்கற்களை கொண்டு அந்த பகவானுக்கு முன்னால் ஒரு சுவற்றை கட்டிவிட்டார்கள். உள்ள பெருமான் இருப்பதே யாருக்கும் தெரிய வராது. அதற்கு வெளியிலேயே புதிதாக ஒரு மூர்த்தியை அமைத்து யாராவது படையெடுத்து வந்தார்கள் என்றால், ஓ இந்த மூர்த்தியைத்தான் வழிபடுகிறார்கள் போலிருக்கிறது நினைத்து விடுவார்கள். உள்ள இருக்கிற மூலமூர்த்தியை பத்தி யாருக்குமே தெரியாது. அப்படி கல் திரை அமைத்து பெரிய பெருமாளை ரட்சித்து விட்டு முன்னால் வேறு ஒரு மூர்த்தியை நிறுத்தினார்கள். தாயார் என்ன பண்றதுனால், அங்கு அருகிலேயே தாயார் சன்னதியில இன்னும் பிரதட்சணம் வந்தீர்கள் என்றால் ஒரு வில்வ மரம் இருக்கும். அந்த வில்வ மரத்தை பத்தி முன்னமே தெரிவித்திருந்தேன். அங்குதான் மிருத்சங்கிரகணம் இப்போதும் உற்சவங்களுக்கு நடக்கிறது. அந்த வில்வ மரத்துக்கு அடியில் தான் தாயாருடைய விக்கிரகத்தையும் அவருடைய ஆபரணங்கள் அனைத்தையும் புதைத்து வைத்து விட்டார்கள். யாராவது வந்து பார்த்தா கோவில் இருக்கு, உற்சவ உள்ள கர்ப்ப கிரகத்துல மூல மூர்த்தியே இல்லை என்று நினைத்து கொண்டு திரும்ப சென்று விடுவார்கள். அப்படி தாயாரை மறைத்து விட்டார்கள். சரி, உற்சவரை என்ன செய்வது என்றால், அவரையும் ரெண்டு நாச்சிமார்கள், ஸ்ரீதேவி பூதேவி நாச்சிமார்களையும் ஒரு பல்லக்கில் எழுந்தருள பண்ணிக்கொண்டு பிள்ளை உலகாரியன் அவரோடு சேர்ந்த ஒரு 10-15 நெருக்கமான தொண்டர்கள் மட்டும் உற்சவ மூர்த்தியை தூக்கி கொண்டு தெற்கு நோக்கி ஓடிவிட்டார்கள். வடக்கிருந்தானே படை வருகிறது, அப்ப சிலர் மட்டும் தெற்கு நோக்கி ஓடிவிட்டார்கள். மற்ற பெரிய கிட்டத்தட்ட ஒரு 12,000 பேர் அந்த ஊரிலேயே இருந்து, பெருமாள் வெளியிலே சென்று விட்டார்னு தெரிந்தா படையும் அதை தொடர்ந்து போய்விடும் அல்லவா? அப்ப திருவரங்கத்திலேயே இருந்து அந்த படையோடு சண்டையிட்டு அவர்களை தடுக்க வேண்டும் என்பதற்காக பெரிய போர் நடந்ததாம். 12,000 பேருடைய கழுத்துகளை வெட்டி அந்த ஒரே நாளுக்குள்ளே ஒரு பெரிய கலகம் ஏற்பட்டது என்று குறிப்புகள் கல்வெட்டுக்கள் தெரிவிக்கின்றன. இதெல்லாம் நடந்தது 1323வது ஆண்டு பங்குனி மாசம். அங்கிருந்து புறப்பட்ட திருவரங்கநாதன் தெற்கு நோக்கி மதுரைக்கு வருகிறார். மதுரைக்கு உள்ள ஊருக்குள்ளேயும் செல்லவில்லை. ஏன்னா அடுத்து அங்குதானே தாக்குதல் வரும். ஸ்ரீரங்கம் விழுந்து விட்டது, திருச்சி இல்லை என்றால் அடுத்து மதுரைக்குத்தானே வருவார்கள். அதனால மதுரையின் எல்லையிலே ஜோதிஷ்குடி என்று ஒரு ஊர் இருக்கிறது. கொடிக்குளம்னு சொல்லுவார்கள். ஜோதிஷ்குடி என்று பெயர் இருக்கிறது. ஆனமலையினுடைய அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம். அந்த ஜோதிஷ்குடிக்கு போய் அங்க ஒரு குகைக்குள்ளே திருவரங்க தெம்பெருமான எழுந்தருள பண்ணிவிட்டு இந்த பிள்ளை உலகாரியனும் தன்னோடு இருந்த சில பக்தர்களும் மட்டும் இருந்து வந்தார்கள். அப்போ ஒரு ஆச்சரியமான செய்தி சொல்லப்படுகிறது. ஒரு மூதாட்டி, வயதான ஒரு பெண்மணி இவர்களோடு பிரயாணம் செய்து கொண்டு வருகிறாள். அவளை அழைத்து பிள்ளை உலகாரியன் கையில ஒரு விசிறியை கொடுத்து, அழகிய மணவாளன் ரொம்ப சுகுமாரராக வளர்ந்த பெருமாள், அவருக்கு ரொம்ப இதை போல பிரயாணம் வெயில் எல்லாம் தாங்காது, திருமேனில வியர்வை பெருகி இருக்கும், நீ விசிறி வீசு, அந்த வியர்வையை ஆற்ற வேண்டும்னு சொன்னாளாம். அவளுக்கு புரியல, அப்படி கூட வியர்க்குமானால் ஏன் ஆழ்வார்கள் பாடவில்லையா? பெருமான் எந்த அவதாரத்தை செய்தாலும் அவருக்கு வியர்க்காதா, பசிக்காதா? கண்ணனை பற்றி எல்லாம் ஆண்டாளே பாடுகிறாள். அதை போல திருவரங்கநாதனுக்கும் வியர்க்கும், நீ போய் விசிறி வீசுன்னு பிள்ளை உலகாரியன் சொன்னாராம். அப்ப எந்த இக்கட்டான நிலையிலும் பகவானுக்கு எந்த துன்பமும் வரக்கூடாது, அவரை முடிந்தவரை ரட்சிக்க வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள். அங்கு ஜோதிஷ்குடியில் இருக்கும்போது பிள்ளை உலகாரியனுக்கு தள்ளாத வயசு, 120 வயசு அவருக்கு ஆகிவிட்டது. அந்த பிரயாணத்தை தாங்க முடியாமல் அங்கேயே அவர் பரமபதித்து விட்டார். திருநாட்டை அலங்கரித்தார். அவர் அங்கேயே திருப்பள்ளிப்படுத்தினார்கள். அவருடைய திருவரசு ஜோதிஷ்குடியில் தான் இருக்கிறது. அதற்கு பிறகு அங்கிருந்து பகவான் சில ஒரு 3 மாச காலம், இதெல்லாம் பங்குனி மாசத்துல படையெடுப்பு ஸ்ரீரங்கத்துக்கு வந்ததா, ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை இந்த 4 ஆங்கில மாச கணக்குக்கு பகவான் ஜோதிஷ்குடியிலே தான் மறைந்து வாழ்ந்து வந்தார். அதுக்கு மேல மதுரைக்கும் படையெடுப்பு வரப்போகிறதுன்னு தெரிந்து விட்டது. அதனால் அங்கிருந்து புறப்பட்டு அடுத்து வேறெங்காவது செல்ல வேண்டுமே. ஜோதிஷ்குடியிலிருந்து எங்கு போகலாம்? நேரம் மேலும் தெற்க போனா திரும்ப திரும்ப தெற்க தான் படையெடுப்பு வரப்போகிறதுன்னு தெரியும். அதனால் அங்கு விட்டு விட்டு கேரளத்தின் பக்கம் சென்று விடலாம் என்று முடிவெடுக்கிறார்கள். ஜோதிஷ்குடியிலிருந்து புறப்பட்டு நாம பொள்ளாச்சி எல்லாம் சொல்லுகிறோமே, அந்த பொள்ளாச்சி இவை வழியாக கோழிக்கோடு என்று சொல்லுகிறோமே, அந்த இடத்தை சென்று நம்பெருமாள் அடைகிறார். இவர் மட்டுமல்ல, தென் பாரதத்தின் தெற்கு பகுதியில் இருந்த பல உற்சவ மூர்த்திகள், பல பெருமாள்கள் இந்த படையெடுப்பின் போது கோழிக்கோட்டிலே தான் வந்து சரணடைந்தார்களாம். ஆங்காங்கு சின்ன சின்ன மண்டபங்கள், கோயில்களை கட்டி ஒவ்வொரு பெருமாளும் அங்கு இருந்து வந்தார். அதை போல கோழிக்கோட்டில் நம்பெருமாள் பல ஆண்டுகள் எழுந்தருளி இருக்கிறார். அதற்கு பிறகு இதே சமயத்தில் தான் கீழ ஆழ்வார் திருநகரி என்று நம்மாழ்வாருடைய ஜன்மபூமி இருக்கிறதோ இல்லையோ, அங்கிருந்த நம்மாழ்வார் விக்கிரகத்தையும் எழுந்தருள பண்ணிக்கொண்டு அவரும் கோழிக்கோட்டுக்கு வருகிறார். நம்பெருமாள் உற்சவமூர்த்தியும் நம்மாழ்வாருடைய உற்சவமூர்த்தியும் அந்த இடத்திலே சந்தித்துக் கொள்ளுகிறார்கள். கோழிக்கோட்டில் ரெண்டு பேரும் ஆழ்வாரை பார்த்த உடனே பகவானுக்கு ரொம்ப ஆனந்தம். தன்னுடைய ஆசனம் இருக்கிறதே, வட்டமணைன்னு தெரிவிப்பார்கள், அந்த ஆசனத்தையும் நம்மாழ்வாருக்கு கொடுத்து தான் சாற்றிக் கொண்டிருந்த ஒரு முத்துச்சட்டை, அந்த முத்துச்சட்டையை நம்மாழ்வாருக்கு கொடுத்து நம்மாழ்வார் என்கிற பெயரையே அப்போதுதான் சூட்டுகிறார். நம் ஆழ்வாரை இங்கு எழுந்தருளப் பண்ண வேண்டும்னு பகவான் ஆண பிறப்பித்தாராம். தான் இருக்கிற சிம்மாசனத்தில் தன்னை நகர்த்தி விட்டு என்னுடைய ஆழ்வார் நம் ஆழ்வார் என்று பகவானே அவரை ஆசையோடு அழைத்தார். அவரை எனக்கு அருகிலேயே நீங்கள் வைக்க வேண்டும், எழுந்தருளப் பண்ண வேண்டும் என்று பகவான் பிரார்த்தித்தாராம். அந்த இடத்துல ஆழ்வாரும் நம்பெருமாளும் சந்தித்தார்கள். சரி, அங்கிருந்து புறப்படலாம். அங்கு ஒரு வருஷம் 2 வருஷம் வரைக்கும் கோழிக்கோட்டிலே இருந்தார்கள். அங்கிருந்து புறப்படும் போது ஒரு படகு கட்டிக்கொண்டு படகுல நம்பெருமாள் நம்மாழ்வார் இறையும் ஏற்றிக்கொண்டு நதியிலே சொல்லும் போது படகு கவிழ்ந்து விட்டது. நம்பெருமாளை ரட்சித்து விட்டார்கள். ஆனா சின்ன குறைந்த எண்ணிக்கை தானே கைங்கரியபரர்கள் இருப்பார்கள். அத்தனை பக்தர்களால 2 விக்கிரகங்களை பார்த்து கொள்ள முடியவில்லை. அதனால முடிவு செய்து இனிமே சேர்ந்து சேர்ந்து போனால் பிரயோஜனம் கிடையாது, தனியாக பிரிந்து விடுவோம் என்று சொல்லி மறுபடியும் நம்மாழ்வார் வேறு ஒரு வழியில் செல்லுகிறார், நம்பெருமாள் வேறு ஒரு வழியில் செல்லுகிறார். நம்பெருமாள் நேர திருக்கணாம்பி என்கிற ஒரு இடம், ரொம்ப அழகான இடம். தமிழகம், கேரளம், கர்நாடகம், ஆந்திரா இதெல்லாம் சேரக்கூடிய ஒரு இடத்துல திருக்கணாம்பி என்கிற ஊர் இருக்கிறது. அந்த திருக்கணாம்பிக்கு நம்பெருமாளுடைய விக்கிரகத்தை எழுந்தருள பண்ணி கொண்டு வந்து விடுகிறார்கள். இதற்கு இடையில் நம்மாழ்வார் விக்கிரகம் தனியா பிரிஞ்சு போச்சுன்னு சொன்னேனே, அதை முத்திரிப்பு மலை என்று இப்போதும் இருக்கு. 3 பக்கம் மலைகள் சூழ்ந்திருக்கும், நடுவுல ஒரு அழகான ரம்யமான இடம். அந்த இடத்தில் பக்தர்கள் எழுந்தருள பண்ணி கொண்டு போனார்கள். பின்னாடி படை துரத்தி வருகிறது என்று தெரிந்து விட்டது. என்ன செய்வதென்று தெரியாமல் நம்ம கையில் இருக்கிற வரைக்கும் தானே பயம் இருக்கும். ஆழ்வார ஒரு பெட்டிக்குள்ளே வைத்துவிட்டு ஒரு மலைச்சாரல், அந்த மலையினுடைய ஒரு பகுதியிலே அந்த பெட்டியை இறக்கி, மக்கள் அங்கு இறங்கி போவதே ரொம்ப கடினமானது, ஒருவருடைய உதவி இல்லாமல் இறங்க முடியாது, ஏற முடியாது, அதனால படைகளாலும் கண்டுபிடிக்க முடியாது என்கிற எண்ணத்தில் அந்த பெட்டியோட ஆழ்வாரை அந்த மலைச்சரிவிலே இறக்கிவிட்டு இவர்களெல்லாம் ஆங்காங்கு சென்று விட்டார்கள். போய் யாரையான அழைத்து வர வேண்டுமே. தோழப்பர் என்று ஒரு சுவாமி அப்போது இருந்தார். அவர் திரும்ப மதுரைக்கு வந்து அங்கிருந்தவர்களிடம் உதவியை நாடி ஒரு 10 பேரை சேர்த்து கொண்டு திரும்ப முத்திரிப்பு மலைக்கு போய் அந்த ஆழ்வார் விக்கிரகத்தை எடுக்கணும். அது ஒரு பெரிய பள்ளத்தாக்குக்குள்ள அந்த உற்சவமூர்த்தி இருக்கிறது. தோழப்பர் தானே உள்ள இறங்கினார். எல்லாரும் பயந்து போய் நாங்கள் இறங்க மாட்டோம்னு மறுத்து விட்டார்கள். தானே இடுப்புல கயிற்றை கட்டி கொண்டு அந்த குழிக்குள்ளே இறங்கி ஆழ்வார் விக்கிரகத்தை எடுத்து அவருக்கு அந்த கயிற்றை கட்டி மேலே தூக்கி விட்டு விட்டார். விக்கிரகம் பிழைத்து விட்டது. திரும்ப இவர் பிழைக்க வேண்டுமே, கயத்தை மறுபடியும் கீழே போட்டார்கள். இவர் தன்னை கட்டி கொண்டு மேலே வரும்போது என்ன நடந்ததோ தெரியாது, அவர் ஏதோ ஒரு இடத்திலே இடித்து அந்த பள்ளத்துக்குள்ளேயே விழுந்து உயிரையே விட்டு விட்டார். இன்னைக்கு ஆழ்வார் திருநகரியில ஆழ்வாருக்கு தலையில ஒரு புஷ்பம் சாத்துவார்கள். அந்த புஷ்பத்தை அந்த சுவாமி தோழப்பர்னு ஒருவர் தன்னுடைய உயிரை கொடுத்து ஆழ்வாரை ரட்சித்து கொடுத்தாரே, அந்த தோழப்பருக்காக இன்றைக்கும் ஆழ்வார் வழங்கி வருகிறார். அவர் பண்ண ஒரு கைங்கரியம் உயிரையே தியாகம் செய்து ஆழ்வாரை ரட்சித்து கொடுத்ததற்காக. இப்படி முத்திருப்பு மலையிலிருந்து தப்பித்து திரும்பவும் திருக்கணாம்பிக்கு ஆழ்வாரும் வருகிறார். நம்பெருமாள் ஆழ்வார் திருக்கணாம்பியில ஒரு வருஷ காலம் ஒரே சிம்மாசனத்தில், தனித்தனி ஆசனம் கூட கிடையாது, ஒரே ஆசனத்தில் பெருமானும் ஆழ்வாரும் சேர்ந்து அந்த இடத்திலே இருந்தார்களாம். இதெல்லாம் கோழிக்கோட்டுக்கு அருகிலே நடந்த விஷயம். அதற்கு மறுபடியும் பிரிந்து ஆழ்வார் தெற்கு நோக்கி சென்று விடுகிறார். நம்பெருமாள் அங்கிருந்து புறப்பட்டு வடக்கு நோக்கி செல்ல தொடங்குகிறார். எங்கு போவது? கீழே தமிழகத்துக்குள்ள வந்தால் எல்லா இடத்திலும் படையெடுப்பு இருக்கிறது. கேரளத்துக்குள்ள வந்தால் அங்கும் இந்த படைகள் மெதுவாக ஊடுருவ தொடங்கிவிட்டன. மேலும் கள்ளர்கள் திருடர்கள் பயமும் இருந்தது. அப்ப இங்கு கோழிக்கோட்டில் இருக்க முடியாது, ஏதான நல்ல ராஜ்யத்துக்கு போய்விட வேண்டும். எந்த இடத்தில் அரசன் வலிமையோடு இருக்கிறானோ, இந்த படையெடுப்பை எல்லாம் தாங்கி யாரால் நிற்க முடியுமோ அந்த ராஜ்யத்துக்குள்ளே நுழைந்து விட்டோம் என்றால் அவர்கள் நம் பெருமானை ரட்சித்துக் கொடுப்பார்கள் என்கிற முடிவிருந்தது. சரி, திருமலைக்கு போய்விடலாம். திருமலையிலே விஜயநரக பேரரசர் தானே அப்போது ஆண்டு வந்தது. அதனால திருமலைக்கு சென்றால் சந்தோஷமாக எந்த உபதிரவமும் இல்லாமல் இருக்கலாம்னு முடிவெடுத்தார்கள். அங்கிருந்து புறப்பட்டு திருமலையை நோக்கி நகரத் தொடங்கினார்கள். ஆனா வழியிலே பல இன்னல்களை சந்தித்து போக முடியாமல் போயிற்று. அப்புறம் எங்க போனார் பெருமான், எப்படி திரும்பவும் திருவரங்கம் வந்தார் என்பதை அடுத்த பகுதியிலே பார்ப்போம்.